கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8 முதல் 9 முடிய வசனங்கள். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாமென கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அதனை எதிர்த்து நில்லுங்கள். பிரியமானவர்களே, இந்த உலகில் நமக்கு பலவிதமான எதிரிகள் இருக்கலாம். ஆனால் மிகவும் முக்கியமானவன் அலகையாகிய பிசாசு. ஏனென்றால் அவன் யாரை விழுங்கலாமென கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறான். நாம் அசையாத நம்பிக்கை உடையவர்களாய் அவனை எதிர்த்து நிற்க வேண்டும். நாம் தனியாக போராடி அவனை ஜெயிக்க முடியாது. நமக்கு பலன் தேவை. இயேசுவே நமக்கு பலனும் துணையுமானவர். நாம் அவரையே உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தில், பணிபுரியும் இடத்தில் என்று நமக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்களை எழுப்பி நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பயப்படாதிருங்கள். இறைவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இறைவன் நமக்கு துணையாயிருந்தால் நாம் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டோம். நமக்கு எப்போதும் வெற்றிதான். நமக்கு விரோதமாய் ஒரு படையே பாளையம் இறங்கினாலும் அவற்றால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. இறைவன் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். யார் உங்களை கைவிட்டாலும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நாம் எப்போதும் தேவ பலத்துடன் நம்மை எதிர்த்து வரும் அலகையாகிய சத்துருவை துரத்தி அடிப்போம். அன்பு இறைவா, எங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எல்லா சத்துருக்களினின்றும் எங்களை காத்து நீரே எங்கள் சார்பாய் யுத்தம் பண்ணும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.